கஜேந்திர மோக்ஷம். கஜேந்திரன்கிற மிகவும் வலிமை பொருந்திய யானை ஒரு காட்டில் யானை கூட்டங்களுக்கெல்லாம் தலைவனாக வசித்து வந்தது. அது தன்னோட புஜ பலத்தில் ரொம்ப நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் தன் கூட்டத்தில் இருக்கிற மற்ற யானைகளோட களியாட்டம் போட்டுண்டே ரம்யமான ஒரு குளத்துக்கிட்ட வந்தது. சாயங்கால நேரம். பக்கத்தில் இருந்த அழகான பெண் யானைகளோட அது ரொம்ப ஜாலியாக விளையாடின்னு இருந்தது. அப்போது அந்த குளத்துல பூத்திருந்த அழகான தாமரைப்பூ கஜேந்திரனோட கண்ணில் பட்டுது. அதை பறிச்சுண்டு வந்தால் மற்ற பெண் யானைகள் மத்தியில் தனக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு நினச்சிது. உடனே அந்த தாமரைப்பூவை பறிக்கிறதுக்காக குளத்துல இறங்க ஆரம்பிச்சது. அதுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி ஒரு முதலை கஜேந்திரனோட காலை பிடிச்சிடுது. இந்த சின்ன முதலை என்ன என்ன பண்ணிடும் அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக நினைச்சான் கஜேந்திரன். அதுக்கப்புறம் முதலையோட பிடியிலேருந்து தன்னை விடுவிச்சுக்க எவ்வளவோ முயற்சி பண்ணான். அவனால் முடியல. போராட ஆரம்பித்தான். கூடவே இருந்த யானைகளால் எந்த உதவியும் கஜேந்திரனுக்கு பண்ண முடியல. போராட்டம் தொடர்ந்தது. இந்த போராட்டம் தேவர்களோட நாள் கணக்கில் நூறு வருஷங்களுக்கும் மேலாக இருந்தது. தேவர்களோட கணக்கில் ஒரு நாள்ங்கிறது நம்மளோட நாட்கணக்கில் ஒரு வருஷம். அப்போனா யோசிச்சு பாருங்கோ, எத்தனை வருஷங்கள் போராடி இருக்கோம். கடைசியில் நம்மளால் எதையும் சாதிக்க முடியாதுன்னு கஜேந்திரன் உணர்ந்தான். அவன் கடவுளை நோக்கி, நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது, நீ எப்படி இருந்தாலும் உன்னை நான் ஆராதிக்கிறேன், கையெடுத்து கும்பிடுறேன், எப்படியாவது என்னை காப்பாற்றி இறைவான்னு வேண்டின்றது. அடுத்த க்ஷணம் இதுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி விஷ்ணு பெருமாள் உடனடியாக தன்னோட கருட வாகனத்தில் ஏறி புறப்பட்டார். அந்த குளக்கரைக்கு வந்து சேர்ந்தார். தன்னோட சக்கராயுதத்தை வீசி முதலையோட பிடியிலிருந்து கஜேந்திரனை காப்பாத்தினார். இதுதான் கஜேந்திர மோட்ச கதை. இந்த கதையை கேட்ட உடனே ஒரு சில சந்தேகங்கள் எல்லாருக்கும் வரும். கஜேந்திரனுக்கும் முதலைக்கும் இடையில நூறு தேவ வருடங்கள் போராட்டம் நடந்ததா ஸ்ரீமத் பாகவதம் குறிப்பிடுறது. உண்மையில ஒரு யானையோ இல்லை முதலையோ அத்தனை காலம் வாழ முடியுமா? கஜேந்திரன் முதலைக்கிட்ட சிக்கின உடனே பெருமாள் வந்து காப்பாற்றிருக்கலாமே. ஆனால் இத்தனை காலங்கள் பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அவசர அவசரமாக வந்து காப்பாற்றினது எதுக்காக? இந்த சந்தேகங்கள் எல்லாருக்குமே வரும். இந்த கதையில் வர கஜேந்திரன் வேற யாரும் இல்லை, நாம்ளே தான். நாம் மாயைங்கிற முதலைக்கிட்ட மாட்டிக்கிறோம், கடவுளை மறந்துடுறோம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த மாயையிலேருந்து விடுபடுறதுக்கு நம்மளால் ஆன எல்லா பிரயத்தனங்களையும் பண்ணுறோம்.
கடைசியில் பட்டதெல்லாம் போரும், பட முடியாது நீ துயரம்ன்ற நிலை வரும்போது கடவுளே காப்பாத்துன்னு கதறோம். அந்த க்ஷணம் கடவுள் சக்கராயுதத்தை அனுப்பி நம்மளை மாயையிலேருந்து விடுவிச்சு ஏற்றுக்கொள்கிறார். இதுக்குள்ள பல நூறு பிறவி எடுத்துடுறோம். என்னைக்கு நம்மளால எதையும் சாதிக்க முடியாது, அவனருளாலே அவன் தாழ் வணங்கிங்கிற நிலையில நாம் கடவுள்கிட்ட சரணாகதி அடைகிறோமோ அன்னைக்கு தான் கடவுள் நமக்கு தென்படுறார். கடவுள் தென்படுறாருங்கிறது நம்ம ஆத்மாவோட சுயதரிசனம்னு கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி புராண கதைகளோட உள்ளார்ந்த அர்த்தங்களை சரியான முறையில் புரிஞ்சுட்டோன்னா எதிர்மறை வாக்குவாதங்கள்லாம் வராது. நிச்சயம் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். எல்லா சோதனைகள்லேருந்தும் நமக்குள்ளேயே இருந்துட்டு நம்மளை விடுவிச்சுருக்கார். பரிபூர்ண சரணாகதி என்னைக்கு நமக்கு வருதோ அன்னைக்கு முழுசாக கடவுள் நம்மை ஆட்கொள்கிறார். இதுதான் இந்த கஜேந்திர மோட்சம் கதையில் இருக்கக்கூடிய பின்னணி. இதை புரிஞ்சுண்டு நாம் எல்லாரும் கடவுள்கிட்ட பரிபூர்ண சரணாகதி அடைவோம். அப்போது முதல்ல கிட்ட மாட்டின்ற யானைக்கு மோட்சம் கொடுத்த மாதிரி நம்மையும் நம் மாயையிலேருந்து விடுவிச்சு மோட்சம் கொடுத்துருவாருங்கிறதுல எள்ளளவும்.